எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Doctor Pillai. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது முக்கியமான விஷயங்க. இரும்பு சத்து நம்மளுக்கு தேவை இல்லையா? இரும்பு சத்து இல்லைன்னா உடம்பே சீர்குலைஞ்சு போயிடும். இரும்பு சத்து தான் நம்ம உடம்பை அப்படி ஸ்ட்ராங்காக தூக்கி நிறுத்துது இல்லையா? பொதுவாக இரும்பு சத்துனாலே பார்த்தீங்கன்னா எல்லாரும் கீரையில தான் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் பேரிச்சம்பழத்தில் அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. கீரையை விட அதிகமான இரும்பு சத்து உள்ள ஒரு 5 உணவுகளை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இரும்பு சத்து அதிகமாக இருக்குது, சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அயன் டெஃபிஷியன்சி ப்ராப்ளமே வராது. என்னன்னு பார்க்கலாமா? முதலாவது பார்த்தீங்கன்னா கருப்பு ஆலிவ். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆலிவ் ஆயில் தெரியும். அதில் நல்ல கொழுப்பு நிறைஞ்சிருக்கு, உடம்புக்கு ரொம்ப நல்லது, இதயத்துக்கு ரொம்ப நல்லதுன்னு கேள்விப்பட்டிருக்கோம். அந்த ஆலிவ் ஆயில் தயாரிக்கிறாங்க இல்லையா, அந்த சீடு, அதை தான் நம்ம ஆலிவ்னு சொல்கிறோம். இதுலேயே பார்த்தீங்கன்னா கருப்பும் இருக்குது, வெள்ளையும் இருக்குது. கருப்பு தான் அதில் சத்து வாய்ந்ததுங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா எப்போவுமே கருப்பு தாங்க நல்லது. கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலர் மாதிரி கருப்பு தான் நல்லது. இப்போ நீங்கள் கொண்ட கடையில் பார்த்தீங்கன்னா கருப்பு வெள்ளை உண்டு, அதில் கருப்பு தான் சத்து. அதே மாதிரி ஆலிவில் பார்த்தீங்கன்னா ஆலிவ் கொட்டைகள், அதில் கருப்பு ஆலிவ் கொட்டை வந்து ரொம்ப நல்லது. அதிலிருந்து ஆலிவ் ஆயிலை தயாரிக்கிறாங்க. ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 10லேருந்து 12 ஆலிவ், 100 கிராம் அளவு ஆலிவ் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அதிலிருந்து உங்களுக்கு 6.28 மில்லி கிராம் அளவுள்ள இரும்புச்சத்து அயன் கிடைக்குதுங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இரும்புச்சத்து இதில் அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ப்ரொக்கோலி. இந்த ப்ரொக்கோலி இருக்கு இல்லையா, இது வந்து வைட்டமின் டி அதிகமாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லா தாவரத்துலேயும் எல்லா வெஜிடபிள்ஸ்லேயும் வைட்டமின் டி கிடையாது, ஒரு சிலது தான் இருக்குது. அதில் ப்ரொக்கோலி ரொம்ப முக்கியமான ஒன்று. இது ஒன்றுமே இல்லைங்க, ப்ரொக்கோலியை சமைச்சு ஒரு கப் அளவுள்ள ப்ரொக்கோலி கொஞ்சம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா இதுலேருந்து உங்களுக்கு 1 மில்லிகிராம் அயன் இரும்புச்சத்து ஈஸியாக கிடைச்சிரும். அதனால் ப்ரொக்கோலி அப்பப்போ சைடிஷாக சாப்பிடுங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா பருப்பு வகைகள். உங்களுக்கு தெரியும் இல்லையா, பருப்பில் புரதச்சத்து அதிகமாக இருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் மெக்னீசியம், கால்சியம் அந்த மாதிரி தாதுக்கள் நிறைய பருப்பில் இருக்குது. அதேமாதிரி இரும்பு சத்தும் அதிகமாக பருப்பில் இருக்குது. அதனால் பருப்பில் நம்ம சாப்பாட்டில் பார்த்தீங்கன்னா சாம்பார் வைக்கிறோம் இல்லையா, கூட்டு வைக்கிறோம், எல்லாத்துக்குமே பருப்பை நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லையா. அதனால் அந்த பருப்பை தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டு வரும்போது உங்களுக்கு இரும்பு சத்து அதிகமான கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாலாவதாக பார்த்தீங்கன்னா பூசணி விதைகள். பொதுவாக நம்ம பம்கின் சொல்லக்கூடிய பூசணிக்காயிலிருந்து விதைகளை சாப்பிட்றதே இல்லைங்க. ஆனால் இப்போம்லாம் மார்க்கெட்டில் அந்த விதையை காய வச்சு சால்ட்டு சேர்த்து அந்த மாதிரி சாப்பிட தர்றாங்க. இதுக்கு பதிலாக நீங்களே வீட்டில் வாங்குகிற சமையலுக்கு வாங்குகிற பூசணிக்காயில் உள்ள விதைகளை காய வச்சு சாப்பிட்லாம். அதை நீங்கள் சாப்பிடும்போது தோலை நீக்கிட்டு சாப்பிடணும். ஒரு கப் அளவுள்ள பூசணி விதைகளை நீங்கள் உடச்சி சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 2.5 மில்லிகிராம் அளவுள்ள இரும்புச்சத்து கிடைக்குது, அயன் கிடைக்குது. நல்லா சாப்பிடுங்க. அஞ்சாவது பார்த்தீங்கன்னா கொண்டக்கடலை இருக்கு இல்லையா, இதில் இரும்புச்சத்து நிறையவே இருக்குங்க. நான் சொன்ன மாதிரி கருப்பு கொண்டக்கடலை சாப்பிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான இரும்புச்சத்து கிடைச்சிரும். இப்போ நான் சொன்ன அந்த 5 இரும்புச்சத்து மிகுந்த உணவுகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தினசரி தேவையான இரும்புச்சத்து கிடைக்கிறதுக்கு உதவி பண்ணுது. அதுக்காக கீரையை விட்டுறாதீங்க.
கீரையும் இது கூடயே சேர்த்து ஆறாவதாக சேர்த்து சாப்பிடுங்க. ஒவ்வொரு நாளைக்கு ஒன்று வச்சு சாப்பிட்டே வந்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படியே உடம்பு. 1 வயசுலேருந்து 3 வயசு உள்ள குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா தேவையான இரும்புச்சத்து அளவு ஒரு நாளைக்கு 7 மில்லிகிராம். 4லேருந்து 8 வயசு வரைக்கும் ஒரு நாளைக்கு 10 மில்லிகிராம் இரும்புச்சத்து தேவைப்படுது. 9லேருந்து 13 வயசு வரைக்கும் 8 மில்லிகிராம் ஒரு நாளைக்கு தேவை. 14லேருந்து 18 வயசு, அதாவது டீனேஜ்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த பருவத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு தேவையான இரும்புச்சத்து 11 மில்லிகிராம். ஆனால் இதுவே 14லேருந்து 18 வயசு உள்ள டீனேஜ் கேர்ள்ஸுக்கு பார்த்தீங்கன்னா 18 மில்லிகிராம் இரும்புச்சத்து. ஆண்களை விட பெண்களுக்கு தான் இரும்புச்சத்து அதிகமாக தேவை. 19லேருந்து 50 வயசு உள்ள ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது அடல்ட் ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு தேவையான இரும்புச்சத்தோட அளவு 8 மில்லிகிராம் தான். ஆனால் இதே வயதுள்ள பெண்களுக்கு, அடல்ட் உமன், அதாவது 19லேருந்து 50 வயசு உள்ள பெண்களுக்கு ஒரு நாளைக்கு தேவையான இரும்புச்சத்தோட அளவு 18 மில்லிகிராம். ஆண்களை விட பெண்களுக்கு தான் இரும்புச்சத்து அதிகமாக தேவை. அதனால் பெண்களே உஷாராக இருங்க, இரும்புச்சத்து அதிகமான உணவை கண்டிப்பாக சாப்பிடுங்க. ப்ரெக்னென்ட் உமன் ஒருத்தங்க பார்த்தீங்கன்னா குழந்தை உண்டாக இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு நாளைக்கு 27 மில்லிகிராம் இரும்புச்சத்து தேவைப்படுதுங்க. ஏன்னா வயிற்றுல குழந்தைக்கும் சேர்த்து. உடம்புல ஹீமோகுளோபின் ரொம்ப முக்கியங்க. அதோட வேலை வந்து நம்ம சுவாசிக்கிற ஆக்சிஜனை உடம்புல செல்லுக்கு எடுத்துகிட்டு போகிறது. ஹீமோகுளோபினா ஒன்றும் இல்லை, ஹீம் ப்ளஸ் குளோபின். ஹீமுங்கிறது பார்த்தீங்கன்னா அயன், குளோபின் அதாவது பார்த்தீங்கன்னா குளோபுலின் புரோட்டீன், அதாவது இரும்புச்சத்தும் புரதமும் உடம்புல சேரும்போது தான் ஹீமோகுளோபின் உருவாகுது. அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்களில் சமையல் பண்ணும்போது கீரைகள் சமைக்கும் போது பார்த்தீங்கன்னா பருப்பும் கூட சேர்த்து போட்டு சமைப்பாங்க. பருப்பு உங்களுக்கு தெரியும், இப்போ நான் சொன்ன மாதிரி இரும்புச்சத்து இருக்குது, இருந்தாலும் அது புரோட்டீனும் அதிகமாக இருக்குது. கீரைகளில் வந்து நம்மளுக்கு இரும்புச்சத்து இருக்குது. அப்புறம் ரெண்டு சேர்ந்து சாப்பிடும்போது ஹீமோகுளோபின் கிடைச்சிரும். இந்த மாதிரி உணவு பழக்கத்திலே நம்ம உடம்புக்கு தேவையான இரும்புச்சத்தை கொண்டு வந்துடலாம், ஹீமோகுளோபினையும் கொண்டு வந்துடலாம். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வழக்கமாக சொல்கிற மாதிரி லைக்கை தட்டி விட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி மெம்பர் ஷேர் பண்ணுங்கள், பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.